ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக சேலம் குரங்கு சாவடியில் 10.01.2024 புதன்கிழமை அன்று தெய்வத்திரு எஸ். சிவகுமார் அவர்களின் 15வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான கீரை சாதம், ஜிலேபி சுமார் 183 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் தெய்வத்திரு எஸ். சிவகுமார் அவர்களின் நினைவில் வாழும் திருமதி தீபா, டாக்டர் இனியன், செல்வி நிகிலா, விருத்தசம்பட்டி, மேச்சேரி, சேலம். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வி. எல். வெங்கடபாலா 9626245455. நன்றி, வணக்கம்.